நடிகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான எஸ்.வி. சேகர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைய கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காரு. இது தமிழக அரசியல்ல பெரிய கலகலப்பை ஏற்படுத்தி இருக்கு. 2026 தேர்தலில் திமுக அதிரடியான வெற்றி பெறது உறுதினும் பாஜகவோட எந்த கட்சி கூட்டணி வச்சாலுமே அது மண்ணை கவரதும் உறுதினும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அண்ணாமலையோட அரசியல் பயணம், பாஜகவுடைய எதிர்காலம், அதிமுகவோட நிலைன்னு எல்லாமே இப்போ தீவிரமான ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கு. இதை பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. கர்நாடகா மாநிலத்துல அண்ணாமலை IPS காவல்துறை அதிகாரியா இருந்த போது அவரை பணியிலிருந்து நீக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும், ஆனா அதுக்குள்ள இவராகவே ராஜினாமா செஞ்சிட்டதாகவும், தமிழகத்துல பாஜகவோட எந்த கட்சி கூட்டணி வச்சாலுமே அந்த கூட்டணி மண்ணை கவரது உறுதினும் நடிகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான எஸ்.வி. சேகர் வந்து கூறியிருக்காரு. கும்பகோணத்துல நிகழ்ச்சி ஒண்ணுல கலந்துகிட்டதுக்கு அப்புறமா செய்தியாளர்களை பார்த்து பேசியிருக்காரு. அப்போ அவர் பேசியிருந்த போது அடுத்த ஆண்டு தமிழக சட்டமன்றத்திற்கு நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் திமுக மிக அதிக இடங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்னும், நாடாளுமன்ற மறுசீரமைப்போட போது வட மாநிலங்களுக்கு எந்த விகிதச்சார அடிப்படையில தொகுதிகள் ஒதுக்கப்படுதோ அதே விகிதச்சார அடிப்படையில தமிழகம் மற்றும் தென் மாநிலங்களுக்கு தொகுதிகள் கிடைக்கணும்னு திமுக தலைமை கேட்டுக்கொண்டா திமுகவுக்கு பிரச்சாரம் அவர் செய்யறதாகவும், ஆனா எந்த ஒரு அரசியல் கட்சியிலையுமே இனி அவர் சேர போறதில்லைன்னு தெரிவிச்சிருக்காரு. அதை தொடர்ந்தே கர்நாடகா மாநிலத்துல அண்ணாமலை காவல்துறை அதிகாரியா இருந்த போது அவரை பணியில இருந்து நீக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும், அதுக்கு முன்னதா இவர் முந்திக்கிட்டு பதவியை ராஜினாமா செஞ்சதாகவும், தமிழகத்துல பாஜகவோட எந்த கட்சி கூட்டணி அமைச்சாலுமே அது மண்ணை கவ போறது உறுதினும், போன முறையாவது ஏதோ அதிமுக தயவால பாஜக 4 சீட்டுகளை வென்றதாக இந்த முறை அது கூட கிடைக்காதுன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனநாயக கட்சி வளரவே கிடையாது, அதுதான் உண்மைனும், பாஜக தமிழ்நாட்டுல ஒரு வீக்கம் மாதிரி இருக்கு, பலூன் ஊதுனா பெருசாகுமே தவிர ஆனா அதுல ஒண்ணுமே இருக்காது, அது போலதான் பாஜகவிலையுமே ஒண்ணுமே இல்ல. 2026ல பாஜக புஸ்ஸுன்னு தான் போக போகுது. அண்ணாமலை ஒரு உளறல் பேரொலி, அவருக்கு வாய் மட்டும்தான் இருக்கு, பேசுறது எல்லாமே பொய், அவரோட அரசியல் வந்து தமிழ்நாட்டுல கண்டிப்பா நடக்காது. அண்ணாமலை தமிழக அரசியலை பொறுத்த வரைக்குமே ஒரு பூஜ்ஜியம் தான், அவருக்கு அரசியலை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அண்ணாமலை சொல்றதை கேட்டுக்கிட்டு அர்ஜுன் சம்பத் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அர்ஜுன் சம்பத் ஏற்கனவே பாஜக இணைந்தது போலதான் இருக்கிறாரு. அவர் நடத்தக்கூடிய மாநாடுகள் எல்லாமே வேஸ்ட். முதல்ல அவரு அவருடைய சமூகத்தை பார்த்துக்கட்டும், அப்புறமா பிராமணர் சமூகத்துக்கு வரட்டும், பிராமணர்கள் யாருமே அவருக்கு தஞ்சம் அடையவும் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காரு. அதை தொடர்ந்தே நடிகரும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருமான விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. ப்ரோ ப்ரோன்னு அவர் பேசுறதெல்லாம் ரசிகர்களுக்கு கட்டாயமா பிடிக்க தான் செய்யும். ஆனா அது ஓட்டுகளா மாறுமா அப்படின்றதுதான் தெரியாது. ரசிகர்களுக்கு தங்களுக்கு பிடிச்ச நடிகர்கள் வந்து கட் அவுட் அடிச்சு பாலபிஷேகம் செய்யறதெல்லாம் சரியான விஷயம் தான். ஆனா கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் தான் தொண்டர்களுக்கு செய்யணும், மக்களை நேர்ல போய் சந்திக்கணும், களத்துக்கு போகணும், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கிராமங்களை சுற்றி வரணும். அப்போதான் எவ்வளவு ஓட்டு கிடைக்கும் அப்படின்றது தெரியும். இல்லைன்னா நானும் அரசியல்ல இருக்கேன்னு சீமான போல சுற்றி திரிய வேண்டியதுதான் அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய வகையில பேசியிருக்காரு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.